பாருங்க, எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்க, இதை வந்து அப்படியே கவர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணுறதுனால பண்ணிடலாம். பாருங்க, அதாவது நிதி தான் வந்து எனக்கு இந்த கேக்கை வந்து சொல்லி கொடுத்தது. ரொம்ப நல்லா இருக்கு நிதி, உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று வந்து டேஸ்ட் பண்ணிடலாமா? கேக்குன்னு வாயை பாருங்க எவ்வளோ பெருசு திறக்குதுன்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கேக் தான் பார்க்க போகிறோம். இது எதுக்காக கேக் அப்படின்னா, இப்போ நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது, அதுக்காக எல்லாருமே வந்து கேக் ஷாப் போய் தான் கேக் வாங்குவாங்க. அதனால நம்ம இன்னைக்கு வந்து என்ன கேக்குடா பண்ண போகிறோம்?
சாக்லேட் மஃபினுங்க ஆண்டி.
சாக்லேட் மஃபின் பிடிக்கும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, செஞ்சு காட்டுங்க. அதை பார்த்துட்டு நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்றத. நம்ம நிதி வந்து உங்ககிட்ட நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம ஹர்னியோட கிளாஸ்மேட்டு. இப்போ நம்ம நிதி வந்து நல்லா கேக் சூப்பராக செய்வாங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதனால நான் என்ன சொன்னேன், நீ வாடா, நம்ம இந்த வருஷம் நியூ இயர்க்கு வந்து கேக் போடலாம். ஆனால் தீபாவளினா ஸ்வீட்டு, கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் அப்படின்னாலே கேக்கு. அதனால் நீ வந்து எனக்கு செஞ்சு காமிடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் செஞ்சு பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக நம்ம நிதியோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பார்த்துட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நிதிக்கிட்டே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த கேக் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ சாக்லேட் மஃபின் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷன் என்ன வைக்கணும், ஃபேன் ஆனில் வச்சுக்கணும். அப்புறம் இருந்துட்டு நம்ம வந்து ரெண்டு ராடும், போத் ராட், டாப் ராடும் பாட்டம் ராடும் ஆனில் வச்சுக்கணும். அப்புறம் 10 மினிட்ஸ் நம்ம டைமிங் செட் பண்ணிடலாம். இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம வச்சுக்கலாம்.
180 டிகிரியில் வச்சுக்கணும்.
சாக்லேட் மஃபின் பண்ணுறதுக்கு நம்ம 1/4 கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கோம். அன்சால்டட் தான் இது. இப்போது இதை வந்து நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, மெல்ட் ஆனால் மட்டும் போதும். இந்த ஹீட்லேயே இது நல்லா உருகிடும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மெல்ட்டான வெண்ணெயை ஊற்றிடலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம சுகர் வந்து ஹாஃப் கப் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
பவுடர் பண்ணது ஹாஃப் கப் இருக்கணும்.
ஹாஃப் கப்.
சரி.
அப்புறம் நம்ம இதில் எக்கு சேர்த்திக்கலாங்க ஆண்டி. அது கூட வந்து நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாங்க ஆண்டி. எக் போடுறனால ஒரு டேபிள் ஸ்பூன் போதும் ஆண்டி,
எவ்வளோடா? ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாமா? ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். ஏன்னா அந்த முட்டையோட வாசம் தெரியாமல் இருக்கிறதுக்கு.
வாசம் தெரியாமல் இருக்குது.
ஓகே,
நெக்ஸ்ட்டு பட்டர் மில்க் எடுத்துக்கலாங்க aunty.
butter milk. Okay, butter மில்க்னால் வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து தயிரை வந்து நல்லா மோர் மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம்.
அப்புறம் க்ரீக் யோகர்ட் எடுத்துக்கலாங்க ஆண்டி.
க்ரீக் யோகட்டா? Greek yogurt.
Greek yogurt 2 tablespoon எடுத்துக்கலாம்.
பாருங்க, இந்த க்ரீக் யோகட் அப்படிங்கிறது மில்கி மிஸ்ட் கம்பெனிலே இருக்குது உங்களுக்கு. இது வந்து எந்த கம்பெனி உங்ககிட்ட கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போது oil 1 tablespoon, refined oil 1 tablespoon.
இது refined oil 1 tablespoon. Okay,
இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாங்க ஆண்டி.
சரி,
ஃபஸ்ட்டு வந்து மைதா சேர்த்துக்கலாம்.
இருடா.
மைதா வந்து மைதா கூட நம்ம பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் போட்டுருவோம் aunty. Baking powder 1 tablespoon, baking soda 1/4 teaspoon போட்டுக்கலாம்.
1/4 டீஸ்பூன் இதுலேயே சேர்த்துட்டியாமா?
டீஸ்பூன் எல்லாமே டீஸ்பூனில்.
சரி சரி
மைதா 1 கப்புங்க ஆண்டி.
சரி.
இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஆண்டி.
கட்டி இல்லாமல் கலந்துக்கணும்.
கரெக்ட், நல்லா கலந்து. அப்புறம் கோகோ பவுடர் சேர்த்திக்கலாங்க ஆண்டி.
கோகோ.
கோகோ பவுடர் வந்து கால் கப்புங்க ஆண்டி.
சரி, மெஷர்மெண்ட் கப்லேயே நம்ம அளந்து இதில் எடுத்து வச்சிட்டோம் இல்லையா?
1/4 கப். ஆமாங்க ஆண்டி.
எல்லாமே மெஷர்மெண்ட் கப்லேயே அளவு எல்லாமே எடுத்துக்கலாம்.
இது இன்னும் சாக்லேட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்குங்க ஆண்டி நம்ம வந்து சாக்கோ சிப் போட்டுக்கலாம். அப்புறம் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்க வந்து நம்ம 1 டீஸ்பூன் வந்து coffee powder.
Coffee powder. Okay.
காஃபி பவுடர் எந்த கம்பெனி இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி தூள்
இன்ஸ்டன்ட்டானா எந்த பிராண்ட்னாலும் ஓகே. இதில் வந்து இப்போ நம்ம சாக்கோ சிப் சேர்த்துக்கலாம் வேண்டி. நம்ம வந்து இப்போ ஹாஃப் கப் சாக்கோ சிப் எடுத்து வச்சுருக்கோம்.
சரிடா.
மேலே கொஞ்சம் டெக்கரேஷன் காமி வச்சுக்கலாம் ஆண்டி. உள்ளே வந்து நமக்கு சாக்லேட்டே இருக்குங்க ஆண்டி. இந்த மஃபின் உள்ளே கடிக்கும் போது இந்த சாக்கோ சிப்லாம் தெரியும்.
சரி,
அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்னும் வேணுங்கிறவங்க இன்னும் ஸ்வீட்டாக வேணும்.
இதுதான் மஃபின் அப்படிங்கிறதா?
ஆமாங்க.
Chocolate muffin.
Chocolate muffin. இதுலேயே ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க ஆண்டி நிறையா.
ஆமாம்மா, நான் பார்த்துருக்கேன்டா. அந்த ஸ்ட்ராபெரியில எல்லாம் கூட இருக்குல்ல.
ஆமாங்க.
அப்புறம் அந்த ஒயிட் கலரில் இருக்கும், ஒயிட் சாக்லேட் அந்த இதுலலாம் இருக்கும்.
ஆமாம். ஸ்பேச்சுலா கொடுங்க. இது போதுங்க ஆண்டி. ஒரு கரண்டி மட்டும் அள்ளி ஊற்றுற மாதிரிங்க.
இது வந்து மைக்ரோவன்லலாம் வைக்க முடியுமாடா?
இது எல்லாமே இதெல்லாம் இதுவும் பேக் அண்ட் தாங்க ஆண்டி.
அது பேப்பர் தானே அது? சரி சரி,
இதோட கேப்போடே வந்துருங்க ஆண்டி. நம்ம பேக் பண்ணிட்டு இதை கேப் போட்டு லாக் பண்ணிக்கலாம்.
லாக் பண்ணிக்கலாம், பரவாயில்லையே. ம் சரி, இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாமா?
ஊற்றிடலாங்க ஆண்டி.
இதுக்கு பட்டர்லாம் எதுவும் தடவ வேண்டாம்.
இதுக்கெல்லாம் எதுவுமே தடவ வேண்டாங்க ஆண்டி. 3/4 ஆஃப் கப் போட்டுக்கலாங்க ஆண்டி.
ம் சரிடா, அவ்வளோதான், சரியாக இருக்கும். ம்
அப்போ தான் அது ரைஸ் ஆகி வரும் ஆண்டி. அதனால் இதில் போட்டோம். இதிலே போட்டுக்கலாம் ஆண்டி, குட்டியாக வந்துடும்.
ம் போடுறா போடுறா.
நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்போ சாக்கோ சிப் மேலே போட்டுக்கலாம்.
உள்ள வச்சுக்கலாமா?
உள்ள
நடுவில் வைக்கலாமாடா?
மிடில் மிடில் ஆண்டி.
இது எவ்வளோ நேரம்டா வைக்கலாம்?
20 20
ஓகேடா, 20 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஃபேனில் வைக்கணும்.
180
அதுக்கப்புறம் 180 டிகிரி மேலேயும் கீழேயும் நல்லா ஹீட் பரவுற மாதிரி இந்த ரெண்டு இதுலேயும் கரெக்டாக வச்சிடலாம்.
180 டிகிரி.
20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
பாருங்க, நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம வந்து பேக் பண்ணி சேலுக்கு அனுப்பலாம்.
இதே டிஸ்பிளே பண்ணுறது அப்படியே இருக்கட்டும். பேக் பண்ணி சேல் பண்ணுறது. இது கட் பண்ணி சாப்பிட்டு
அப்படி இல்லையா கட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அன்றைக்கே சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கூட எடுத்து சாப்பிட்லாம். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. பாருங்க, இதை வந்து அப்படியே கவர் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். பாருங்க, அதாவது நிதி தான் வந்து எனக்கு இந்த கேக்கை வந்து சொல்லி கொடுத்தது. ரொம்ப நல்லா இருக்குது நிதி, உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று வந்து டேஸ்ட் பண்ணிடலாமா?
ஆ
உன் ஃப்ரெண்டுக்கு ஊட்டி விட்டு நீ சாப்பிடு. கேக்குன்னொன்னு வாயை பாருங்க எவ்வளோ பெருசு திறக்குதுன்னு. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி மஃபின் கேக் வேணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி பார்த்து செஞ்சுருங்க. எனக்கு தெரியாதுமா அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் தரேன், பார்த்துட்டு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பள்ளிப்பாளையம் திருச்செங்கோட்டில் இருக்கவங்க நேராக டோர் டெலிவரியை கொண்டாந்து நிதியை கொண்டாந்து கொடுத்துரும். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுறது?
இது
அவங்களே வீட்டில் செஞ்சேன்.
நீயே சொல்லுடா. ம்
ப்ரௌனிஸ் அப்புறம் இந்த மாதிரி க்ரீம் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கொரியர் போடுவோங்க ஆண்டி.
ம்
க்ரீம் கேக்ஸ்லாம் மட்டும் கொரியர் போட முடியாது.
போட முடியாது. ம் சரி, நிதி சொல்லியிருப்பா. பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா நம்மளோட யூடியூப் சேனலை ரெசிபியை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள்.
Recipe.
எல்லாருக்கும் merry Christmas, happy new year சொல்லுங்கடா. எல்லாருக்குமே merry Christmas, happy new year.
Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. நீங்கள் சொல்லுங்கள் இன்னைக்கு. ம்
Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal.
Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.
thank you.
ம்.